yazh isaiyal உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் ஆடி அமாவாசையில் மிகவும் பிரசித்தி பெற்ற அப்பர் திருக்காட்சி பற்றித்தான் காணவிருக்கின்றோம். திருநாவுக்கரசர் தொண்டில் பழுத்த சைவர். வெறுமனே வாயால் மட்டுமே பாடிக்கொண்டிருக்காமல் கைகளாலும் உளவார தொண்டு செய்தவர். தன்னுடைய இறுதி காலத்தில் திருக்கைலாயத்தில் வீற்றிருக்கும் ஈசனை காண ஆவல் வந்துவிட்டது. அவரும் கிளம்பிவிட்டார் வடநாட்டிற்கு. திருகாலத்தி, ஸ்ரீசைலம் எல்லாம் கடந்து ஒரேயடியாக வடக்கே காசி வரை வந்துவிட்டார். கூட வந்தவர்களால் முடியவில்லை. அப்பரின் மனமோ ஓயவில்லை. அனைவருக்கும் விடை கொடுத்துவிட்டு தான் மட்டும் தனியாக கைலை யாத்திரைக்கு நடக்க தொடங்கிவிட்டார். வழியில் கிடைத்த இலை, சருகு, கிழங்கு, பழங்கள் மட்டுமே உண்டு. சில சமயம் அதனையும் தவிர்த்து இரவு பகலாக திருக்கைலாயத்தை நோக்கி தனது பயணத்தை மேற்கொண்டார் திருநாவுக்கரசர். ஒரு நிலையில் அவரின் பாத தசைகள் தோய்ந்து போயின, மணிக்கட்டுகள் மரத்து போயின. அப்போதும் இறைவன் மீது கொண்ட பக்தியால் உறுதி தளராமல் வைராகியத்துடன் மார்பினால் உந்தியும் உடலால் புரண்டும் சென்று கொண்டிருந்தார். கால்களால் நடக்க முடியாத போது கைகளால் தவழ்ந்தார். அதுவும் முடியாது. தலையால் உடலால் ஊர்ந்தார். அதுவும் முடியாது என்றால் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அப்பரை சோதிக்க எண்ணிய சிவபெருமான் ஓர் முனிவர் வடிவில் அவருக்கு எதிரே தோன்றினார். மானிட உடலோடு திருக்கைலாயம் சென்று ஈசனை காண்பது மிகவும் அரிது அப்பரே, உங்கள் தொண்டே போதும், யாத்திரையை கைவிட்டு விடுங்கள் என்று பேசி பார்த்தான் ஈசன். நாவுக்கு அரசராயிற்றே, அவர் இப்போது செவிக்கும் அரசராகிவிட்டார். அதற்கு செவி மடுத்தாரில்லை. அப்பரே, இப்படி ஒரு உறுதியா? கைலை அடிவாரத்தில் வாழும் முனிவன் நான். எனக்கே ஈசன் தரிசனம் அவ்வளவாக கிடைப்பதில்லை, உங்களுக்கு எப்படி கிடைக்கும் என்றார். ஆனால் அப்பர் பெருமானோ, ஆளும் நாயகன் கைலையில் இருக்கை கண்டு அல்லால் மாலும் இவ்வுடல் கொண்டு மீளேன் என்று பதிலுரைத்து உறுதியுடன் தனது யாத்திரையை தொடர்ந்தார். அப்பரின் வைராகியத்தை மெச்சிய முனிவர் வடிவம் கொண்ட ஈசன், ஓங்கும் நாவினுக்கரசனே எழுந்திரு, இப்போதாவது நான் சொல்வதை கேட்பீரா? இதோ இந்த தூய ஏரியில் மூழ்குங்கள். பஞ்சநதி கஷேத்திரம் எனும் திரு ஐயாற்றில் எழுவீர்கள், அதாவது திருவையாறு. அது தட்சிண கைலாசம். அங்கு இறைவனை திருச்சபை சூழ காண்பீர்கள் என அருளி மறைந்தான்.
ஈசனடி தொழுத அப்பர் மானசரோவரத்தில் மூழ்கினார். ஊனுடற் புண்கள் எல்லாம் மறைந்தன. உடல் சிவமங்கலமாய் மின்னியது. வடமலையில் மூழ்கியவர் தென் கைலாயமான திருவையாற்றில் எழுந்தார். மும்மூர்த்திகளும் சூழ்ந்திருக்க, தேவரும் மூவரும் ஏவரும் துதிக்க, நடனமாதர் நடனங்கள் புரிய, கங்கை முதலான ஆறுகள் வணங்க, நந்தி தேவர் திருக்கடைக்காப்பில் நிற்க, மின்னிடும் வெள்ளிப்பனி மலையாய் அம்மையும் அப்பனும் அப்பருக்கு திருக்கைலாயம் காட்சி ஆகின்றது. ஆம், திருக்கைலாய காட்சியை சிவபெருமான் அப்பருக்கு காட்டி மகிழ்ந்தார். புகுவார் பின் புகுந்தால், அடியார் பின் புகுந்தால், அன்பினால் புகுந்தால் அந்த அன்பே சிவமாகும். அன்பர் கூடுமிடம் கைலாயமாகும். அப்பர் திருவையாற்றில் கண்ட திருக்கைலாய தரிசனம் நடந்த நாள் ஆடி அமாவாசை அன்று. இதனை நினைவு கூறும் விதத்தில் ஒவ்வொரு வருடமும் ஆடி அமாவாசை அன்று திருவையாறு ஐயாரப்பர் சந்நிதியில் இந்த நிகழ்ச்சி கைலை காட்சி விழாவாக அதிவிமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாடு மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கின்றனர். நாமும் ஆடி அமாவாசை அன்று கைலை காட்சியை கண்டு மகிழ்வோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.